அனைவருக்கும் அன்பான வணக்கம். பிரபல தெலுங்கு திரைப்பட பாடகியான மாதவி லதா மக்களவைத் தேர்தலில் தெலுங்கானா மாநில தலைநகரான ஹைதராபாத் தொகுதியில் பாஜக வேட்பாளராக போட்டியிட்டார். இவர் பிரச்சாரத்தின் பொழுது மசூதி இருக்கும் இடங்களில் அதை நோக்கி அம்பு எய்வது போல் சைகை செய்தும், முஸ்லிம் மக்கள் அதிகம் இருக்கும் இடங்களில் சிவன் உள்ளிட்ட சிலைகளை வைத்து பிரச்சார வாகனத்திலே பூஜை செய்வதுமாக முற்றிலும் மதவெறி பிரச்சாரம் மேற்கொண்டு வந்தார். இந்த பிரச்சாரம்லாம் செய்துக்கிட்டு இருந்தப்ப அப்பவும் கண்ணை மூடி மௌனமாக இருந்தது நம்ம தேர்தல் ஆணையம் என்பது குறிப்பிடத்தக்கது. ஹைதராபாத் தொகுதியின் வேட்பாளரும் AIMIM கட்சியின் தலைவருமான அசாதுதீன் ஓவைசியின் சின்னத்தை, அதாவது அவருடைய சின்னம் பட்டம், அந்த பட்டம் சின்னத்தை ராமரின் அம்பு தகர்க்கும் என்று கூறி தொகுதி முழுமைக்கும் அம்பு எய்வது போல் சைகை செய்து பிரச்சாரம் மேற்கொண்டார். மாதவி லதாவின் இந்து வெறி பிரச்சாரத்துக்கு முஸ்லிம் மக்கள் மட்டுமல்ல, இந்து மக்களும் கடும் எதிர்ப்பு தெரிவித்திருந்தனர். குறிப்பாக ஹைதராபாத் மக்களவைத் தொகுதியின் மத்திய பகுதியில் இந்து முஸ்லிம் மக்கள் ஒன்றாக இணைந்து பாஜக வேட்பாளர் மாதவி லதாவை விரட்டி அடித்தனர். இந்த சம்பவத்துக்கு பிறகு கால்நடையாக சென்று பிரச்சாரம் செய்வதை தவிர்த்த மாதவி லதா சாரட் வண்டி போன்ற வாகனத்தில் பிரச்சாரத்தை மேற்கொண்டார். பிரச்சாரத்தை மக்கள் தொடர்ந்து கண்டு கொள்ளாத நிலையில் வாக்குப்பதிவு நாளில் வன்முறையை கிளப்பும் நோக்கத்தில் வாக்கு சாவடியில் வாக்காளர் அடையாள அட்டை சரிபார்ப்பு சோதனை என்ற பெயரில் வாக்களிக்க வந்த முஸ்லிம் பெண்களிடம் ஹிஜாபை கழட்டி சோதனை செய்து சர்ச்சையை கிளப்பினார். இதற்கு நாடு முழுவதும் கண்டனம் கிளம்பியதால் தேர்தல் ஆணையத்திடம் மன்னிப்பு கோரினார். பாஜக வேட்பாளர் மாதவி லதாவின் செயல்களால் கடும் அதிருப்தியடைந்த ஹைதராபாத் மக்கள் தங்களின் அதிருப்தியை வாக்குகள் மூலம் வெளிப்படுத்தினர். நடைபெற்ற வாக்கு எண்ணிக்கையில் AIMIM கட்சியின் தலைவர் அசாதுதீன் ஓவைசியிடம் 3,38,00,000 வாக்குகள் வித்தியாசத்தில் மாதவி லதா மண்ணை கவ்வினார், படுதோல்வி அடைந்தார். அசாதுதீன் ஓவைசி தொடர்ந்து ஐந்தாவது முறையாக ஹைதராபாத் மக்களவைத் தொகுதி எம்பியாக தேர்வு செய்யப்பட்டார். கடந்த 35 ஆண்டு காலம் அசாதுதீன் ஓவைசியின் குடும்பத்தினர் கையில்தான் ஹைதராபாத் மக்களவைத் தொகுதி உள்ளது என்பது குறிப்பிடத்தக்கது.